லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த 4 ராசியினருக்கு இனி பணமழைதான். லக்ஷ்மி நாராயண் யோகா பெனஃபிட்ஸ். லக்ஷ்மி நாராயண யோகம் எந்த ராசியில் அமையப் போகிறதோ, அந்த ராசிக்கு லக்ஷ்மி தேவியின் சிறப்பு அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஜோதிட சாஸ்திரத்தின் படி லக்ஷ்மி நாராயண் யோகம் அனைத்து யோகங்களிலும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சுக்கிரனும் புத்திரனும் எந்த ராசியில் ஒன்றாக சஞ்சரித்தாலும் இந்த யோகம் உருவாகும். ஜோதிட சாஸ்திரத்தின் படி சுக்கிரன் லக்ஷ்மியின் வடிவமாக கருதப்படுகிறது. புதன் நாராயணனின் வடிவமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றிணைந்தால் லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறது. இது மிகவும் மங்களகரமானது. இம்முறை டிசம்பர் மாத இறுதியில் லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகியது. விருச்சிக ராசியில் புதனும் சுக்கிரனும் ஒன்றாகச் செல்லும் போது. ஜோதிடரின் கூற்றுப்படி 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகி சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழியப் போகிறது. அதாவது லக்ஷ்மி நாராயண யோகம் எந்த ராசியில் அமையப் போகிறதோ, அந்த ராசிக்கு லக்ஷ்மி தேவியின் சிறப்பு அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். 200 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த தற்செயல் நிகழ்வு நடந்துள்ளது. அனைத்து ஜோதிட யோகங்களில் லக்ஷ்மி நாராயண யோகமே மிகவும் மங்களகரமானது. 200 ஆண்டுகளுக்குப் பிறகு டிசம்பர் 28ஆம் தேதி லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகியது. டிசம்பர் 25 அன்று சுக்கிரன் முதலில் விருச்சிக ராசியிலும், டிசம்பர் 28 அன்று புதன் விருச்சிக ராசியிலும் நுழைந்தனர். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்தவுடன் இந்த யோகம் உருவாகும். இந்த யோகத்தின் பலன் யாருக்கு கிடைக்கிறதோ, அவருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். லட்சுமி தேவியின் சிறப்பு அருளால் செல்வம் பொழியும். இம்முறை இந்த 4 ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோக பலன் கிடைக்கும். கடகம் லக்ஷ்மி நாராயணர் யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலன் அளிக்கப் போகிறது. 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் கடக ராசிக்காரர்களின் நிதி நிலை பன்மடங்கு உயரப் போகிறது. வியாபாரத்தில் பொருளாதார லாபம் உண்டாகும். எந்த ஒரு வேலையும் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்தால், அது விரைவில் முடிக்கப்படும். திருமண வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கம் இருக்கும். viruchikam லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை தருகிறது. மற்ற மூன்று ராசிகளுடன் ஒப்பிடும் போது thanusu ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் ஓரளவு பலன் பெறுவார்கள். கடின உழைப்பு பலன் தரும். வியாபாரத்திலும் லேசான லாபம் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். நிதி ஆதாயம் உண்டாகும். thanusu லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை தருகிறது. மற்ற மூன்று ராசிகளுடன் ஒப்பிடும் போது thanusu ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் ஓரளவு பலன் பெறுவார்கள்.
கடின உழைப்பு பலன் தரும். வியாபாரத்திலும் லேசான லாபம் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். நிதி ஆதாயம் உண்டாகும். கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கும் செல்வ மழை பெய்யும். லக்ஷ்மி நாராயணர் யோகத்தால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவைப் பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியிலும் எளிதாக வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையலாம். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். வங்கி இருப்பும் அதிகரிக்கும்.